வரலாறு குறித்து அரிஸ்டாட்டில் இப்படி சொல்லுவார், வரலாறு என்பது பழைய காலத்தின் ஆவணம், அதை கடவுளே நினைத்தாலும் மாற்றியமைக்க முடியாது என்பார். இப்படிப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரையும் முறையாக வரவேற்பதற்காக வணக்கத்திற்குரிய பேராசிரியர் முனைவர் கே குமார் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கிற அத்தனை நல் உள்ளங்களையும் அன்போடு வரவேற்கிறேன். தம்பி ரமேஷ் அவர்கள் தொடர்ந்து நிறைய நூல்களை எழுதிக்கிட்டே இருக்காங்க. அந்த நூல்களை நாமும் வாசிக்கிறோம், வெளியிடுகிறோம், எல்லாம் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த ஆண்டு இந்த நாற்பத்தெட்டாவது உள்ளன. பப்பாசி நிறுவனத்தாரிடம் மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் எழுதிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளிகள், பார்வை மாற்றுத்திறனாளிகளை உருவாக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல முக்கியமான ஒரு ஆசிரியர் இங்க வந்திருக்கா. இல்லைன்னா இன்னைக்கு நாங்கெல்லாம் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் வந்து அரசையா தான். அரசையா வந்து ஒவ்வொரு மாற்றுத்திற பார்வை மாற்றுத்திறனாளிகளை அந்த காலத்தில் அவர் பணியில் சேர்ந்தது முதல் பணி நிறைவு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு பேராசிரியர்களை அரசையா அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. பார்வையற்ற பேராசிரியர்கள், அவரிடம் படித்தவர்கள். ஆகவே ஐயா இங்கே வந்திருப்பது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இப்போ இங்கே நான் சுருக்கம் முடிச்சிடறேன், நிறைய பேசியிருக்காங்க. விஸ்வபுத்திரன் ஐயா வந்திருக்காங்க, சிறந்த கவிஞர், அவர்களை வரவேற்கிறேன். அரசையாவை வரவேற்கிறேன். கை சங்கர் ஐயாவை வரவேற்கிறேன். பௌத்தத்தை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிற ஜெயபாலன் ஐயாவை வரவேற்கிறேன். அதே மாதிரி நம்ம அரங்க மல்லிகா மேடம் அவர்களை வரவேற்கிறேன். இந்த நூலை எழுதிய தம்பி ரமேஷ் அவர்களை சிறப்பாக வரவேற்கிறேன். இன்னும் நிறைய நண்பர்கள் இங்கே சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அரசையா, மனுஷபுத்திரன் ஐயா இவங்கெல்லாம் பேச்சை கேட்டு கேட்டு இந்த சமூகம் திருந்தி கொண்டே இருக்கிறது. அரசையா, நான் கடைசி ஐயாவோட ஒரு ஒரு கட்டுரையை நான் வாச ஒரு செய்தித்தாள் வாச ஆசிரியர்கள்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்தினை வெளியிட்ட அரசையாவுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி அவர் இந்த சமூகத்தை மாற்றுவதற்கு துடித்து கொண்டே இருக்கிற அரசையா சண்டை போடுவார், பல இடங்களில் சண்டை போடுவாங்க. அவரால் வந்த ஒரு மாணவன் நான். நான் இன்னைக்கு மாநில கல்லூரியில் இருக்கேன்னா அது அரசையா தான் காரணம். அவருக்கு சிறப்பாக நன்றியை சொல்லி இங்க வந்திருக்கிற அத்தனை வாசகர்களை வரவே இங்க இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கவிஞர் அந்த அவரையும் வரவேற்று மற்ற பேராசிரியர் அத்தனை பேரையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடக்கணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.